Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. உன் சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். ஆம் செல்லமே, இது என்னுடைய உத்தரவும் கூட. இதோ நீ நினைத்த காரியம் எல்லாம் கைகூட தொடங்கி உள்ளதல்லவா? நீ பல நாட்களாக உன் மனதில் வைத்திருந்த ஆசையும் நல்லதொரு முயற்சியும் அதற்கான பலன் தரும் பாதையில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அது உனக்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான அறிகுறிதான் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தின் வாசலை திறந்து வைத்துள்ளது. கொஞ்சம் முயற்சி செய்துவிடு. அந்த ஒரு சிறிய முயற்சி உன்னை நல்லதொரு முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உன் சாயப்பா நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு துன்பத்தையும் தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. உன் வாழ்க்கை வளமும் சந்தோஷமும் மிகுந்த ஒரு நல்ல நிலைக்கு உயர்வதை நீயே மனப்பூர்வமாக காணப்போகிறாய். உன் முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றியும் வளமும் நிச்சயமாக வந்து சேரும் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயித்து நடைபோடு. அந்த இலக்கை நோக்கி நீ அடி எடுத்து வை. அந்த பயணத்தின் போது உனக்கு தேவையான வலிமை வேண்டுமென்றால் நான் கூறுகிறேன், நன்றாக கேட்டுக்கொள். தேவையில்லாதவற்றை மனதிலிருந்து விடுவித்து விடு. உனக்கான நேரம் வந்தால் அது தானாகவே கதவுகளை திறந்து வைப்பேன் நான். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அவற்றையெல்லாம் பயப்படாமல் தாங்கி நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. தோல்விகள் ஏற்பட்டால் அதை குறையாக நினைக்காமல் அது உன்னை முன்னேற்றுவதற்கு வந்த பாடமாக ஏற்றுக்கொள். கற்றவற்றை மனதில் வைத்து, மனதில் வைத்ததை நடப்பில் கொண்டு இந்த சாயப்பாவின் பின்னாலேயே வா. நடப்பில் கொண்டு வர முடியாததை மீண்டும் முயற்சி செய். செய்ததை நிறைவேற்ற உன் சாயப்பா துணையாக நிற்பேன். ஆம் செல்லமே, எதையும் தளராமல் செயல்படுத்து. நீ உனக்கான இலக்கை விட்டு விலகாமல் தொடர்ந்து சென்றால் உனக்கான நான் தரும் பரிசு காத்திருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. கடனில்லாத வாழ்க்கைதான் உண்மையான நிம்மதியான வாழ்க்கை. மனதில் சுமையில்லாமல் பாதையும் தடையில்லாமல் அமையும் வாழ்க்கை அதுதான். உனக்காக அந்த நிம்மதி நிறைந்த நன்னாளை நான் உருவாக்கி வருகிறேன். இன்று சுமையாக தோன்றும் பொறுப்புகள் நாளை உன் பலமாக மாறும்.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் உன் சாயப்பா நான் துணையாக நிற்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா சுமைகளையும் நீக்கி கடன் என்னும் நிழல் கூட உன்னை தொடாத வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். உன் மனதை மட்டும் தளர விடாதே என் செல்லமே. உன் மனம் தெளிந்த நீரோடையாக இருக்கிறது. அதில் வரும் பற்றுகள் கவலைகள் உன்னை குழப்பக்கூடாது. அவற்றிலிருந்து விடுபட நீ என்னிடம் சரணடைந்தாய் சாயி சாயி என்று. நிறைவேறாத தாமதமுள்ள விருப்பங்களையும் இன்னும் நிறைவேறாத கோரிக்கைகளையும் மனதில் சுமைக்காதே. அவற்றை தூர விட்டு விட்டு பற்றற்ற செயலை மட்டும் செய். எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை என் செல்லமே. உன் பாரங்களை இறக்கி வைக்க வேண்டும். சுமந்து கொண்டு நீ பயணிக்கக்கூடாது. உன் மனதை விடுவித்து கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. அப்போது உன் கூட மகிழ்ச்சியான சூழல் உருவாகும் நிச்சயமாக. அதை அந்த சமயத்தில் மனதார நீ உணர்வாய் என் செல்லமே. இன்னொன்றும் சொல்லட்டுமா உன் சாயப்பா? விலை மதிப்பில்லாத ஒன்று இருந்தால் அது உன் உயிர்தான். மலிவான மனதும் மட்டமான எண்ணங்களும் கொண்ட மனிதர்களுக்காக அந்த உயிரை ஒருபோதும் அடகு வைத்து விடாதே. இந்த பிரபஞ்சம் முழுவதும் உனக்கான பொக்கிஷம் இருக்கிறது. உனக்காகவே இந்த பூமியும் இந்த வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, நீ வாழ மட்டும் ஆசைப்படு. உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்ற உன் சாயப்பா நான் பிரபஞ்சமாக உனக்கு துணையாக நிற்பேன். உன் உயிரை நான் தான் பாதுகாக்கின்றேன். ஆனால் பிறர் சொல்லும் சொற்களுக்கு, பிறர் மனநிலைக்கும் நீ அதை அழிக்கக்கூடாது. நிமிர்ந்து நில், நான் இருக்கிறேன். உன்னை யாரும் காயப்படுத்த முடியாதபடி என் அருள் உன்னை சுற்றி பிடித்திருக்கிறது என் செல்லமே. கவலையே படாதே. நேர்மையாக நடக்கிறவன் தான் உலகம் அதிகமாக சோதிக்கும். புரிகிறதா? நேர்மையாக இந்த உலகத்தில் வாழ்பவனை தான் அதிகமாக சோதிக்கும். எதிரிகள் பெருகுவார்கள், துரோகங்கள் அதிகரிக்கும், விமர்சனங்கள் நிழல் போல் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். என்ன நான் சொல்வது சரிதானே? ஆனாலும் அதைவிட பலமாக இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை சுற்றி நிற்கிறது. கண்டவன் கண்டதை பேசட்டும், யாரேனும் இழிவாக பேசட்டும், என் செல்ல குழந்தையே, உன் பாதையை குலைக்க யாரும் வரட்டும். இந்த சாய்பாபாவின் துணை உள்ளவரை உன்னை யாரும் நெருங்கவே முடியாது. தடைகளை எல்லாம் வெற்றியாக மாற்றும் வல்லமை படைத்த நான், துரோகத்தை தைரியமாக மாற்றும் பெருமை படைத்தவன் நான், விமர்சனத்தை உன் உயர்வுக்கான சின்னமாக மாற்றும் சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. கவலைப்படாதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போதும் இந்த நிலை காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? அதற்கு நீ தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. ஆம் செல்லமே, மனதை அதற்காக தயார் செய்து கொள். நிராகரித்து விடாதே. உனக்கு மகிழ்ச்சிதானே என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக இரு. என்னை நன்றாகப் பார். உன் சாயப்பாவை நன்றாகப் பார். என்னிடத்தில் பேசும் சக்தியை வளர்த்துக்கொள். அல்லது என் நாமத்தை சாயி சாயி என்று மனதார நினைக்க ஒப்புக்கொள். உனக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை என்று உன் மனதில் தோன்றுகிறதோ அந்த சமயத்தில் கண்ணை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தாலே போதும். அந்த சமயத்தில் உனக்கான நேர்மறை எண்ணங்களை நான் உருவாக்கித் தருவேன். நல்லதொரு சிந்தனைகளை உருவாக்கித் தருவேன். அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு தான் நான் வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. என்னை தேடி ஆலயத்திற்கு வந்து விட்டதே என்று நான் எப்படி உள்ள மகிழ்வோடு இருக்கிறேனோ என் செல்லப்பிள்ளை, அதே போன்றுதான் உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன் என்பது சாய்பாபாவின் சத்தியமான வார்த்தை என் செல்லமே. கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன் கஷ்டத்திற்கு இதுதான் கடைசி நாள் இது. ஆம், உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள் என்று சொன்னேன். நான் சொல்வதை பலமுறை என் செல்லப்பிள்ளை கேட்டுவிட்ட உனக்கு நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.